இப்போ சுட்டரிக்கிற வெயில்ல நாடாளுமன்ற தேர்தல் களம் தான் சூடு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. வர ஏப்ரல் 18ஆம் தேதி 2019ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா முழுக்க நடக்க இருக்கு. இந்த தேர்தலில் பல்வேறு கட்சிகள் போட்டியிடுறாங்க. குறிப்பா ஆளுங்கட்சியான அதிமுக பாஜகவோட கூட்டணியும், எதிர்கட்சியான திமுக காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த இரண்டு மிகப்பெரிய கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. எல்லா கட்சியோட தலைவர்களும் வேட்பாளர்களும் அந்தந்த தொகுதிகளுக்கு போய் அனல் பறக்கும் பிரச்சாரம் நடத்திட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களும் அவங்க விருப்பப்பட்ட கட்சிக்கு ஆதரவா பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இந்த தேர்தலில் தளபதி விஜயோட ஆதரவு யாருக்கா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம தளபதி விஜய் எப்ப அரசியலுக்கு வருவார் அப்படின்னு இவரோட ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லாம மக்கள் மத்தியிலையும் இப்ப இருக்க அரசியல் சூழல்ல தளபதி விஜய் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு தீபாவளி அன்னைக்கு தான் தளபதி விஜய் நடிப்புல ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஏஆர் ரஹ்மான் இசையில ரொம்ப பிரம்மாண்டமா திரைக்கு வந்த படம் தான் சர்க்கார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளிவந்து இந்த படத்துல இடம்பெற்று இருந்த சில சர்ச்சையான காட்சிகளுக்காக இந்த படத்தை தடை செய்ய கோரி ஆளுங்கட்சியான அதிமுக கடுமையான போராட்டங்கள் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம தியேட்டர்கள்ல ரசிகர்களால வைக்கப்பட்ட பேனர்கள் எல்லாத்தையும் கிழிச்சு எறிஞ்சாங்க. இதனால தளபதி விஜயோட ரசிகர்கள் எல்லாரும் கடும் கோபத்துக்கு உள்ளானாங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னும் தளபதி விஜய் இதுக்கு அரசியலுக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஆவேசம் எழும்புச்சு. இதனால விஜயோட ரசிகர்கள் எல்லாரும் தளபதி விஜய் எப்போ அரசியலுக்கு வருவாரு அப்படிங்கிற மாதிரி காத்துட்டு இருக்காங்க. தளபதி விஜய் கடந்த 2004ஆம் ஆண்டு ரசிகர்கள் மன்ற எல்லாத்தையும் மக்கள் இயக்கமா மாத்தி அந்த மக்கள் இயக்கம் மூலியமா தமிழகம் முழுவதும் பல ஏழைகளுக்கும் மக்களுக்கும் பல உதவிகளை செஞ்சுட்டு வராரு. ஒரு அரசியல் கட்சி அளவுக்கு தளபதி விஜய் மக்கள் இயக்கத்துல மாவட்டம், நகரம், ஒன்றியம் அமைப்புகளுக்கு பல நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டிகளை உருவாக்கி அதுக்கும் நிர்வாகிகளை நியமனம் செஞ்சுட்டு வராங்க. இது மூலியமா தளபதி விஜய் மக்கள் இயக்கம் ஒரு வலுவான அமைப்பாக மாறி வருது. நடிகர் கமலஹாசன் புதிய கட்சி தொடங்கி தேர்தலில் குதிச்சிருக்காரு. நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நதிநீர் இணைப்பை செயல்படுத்தும் கட்சிகளுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தன்னோட ரசிகர்களுக்கு வேண்டுகோள் வச்சிருக்காரு. அப்போ தளபதி விஜயோட ஆதரவு யாருக்கா இருக்கோ அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த நிலையில தளபதி விஜய் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. அதுல தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனது படத்தையோ இல்ல மக்கள் இயக்க கொடிகளையோ ரசிகர்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச வேட்பாளர்களுக்கு நீங்க வாக்களிக்கலாம் அப்படின்னு தளபதி விஜய் தன்னோட ரசிகர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காரு. இப்போ தளபதி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் மூலமா இந்த செய்தி வெளியாயிருக்கு. தளபதி விஜய் சொன்னது பத்தினா உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.